அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். கணிதத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் ரமலான் மாதத்திலே அமர்ந்திருக்கிறோம். இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே இந்த வகுப்பிலே தொடராக முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை பார்க்கவிருக்கிறோம். இந்த தலைப்பின் கீழ் பல்வேறுபட்ட செய்திகளை ஒவ்வொன்றாக இந்த ரமலான் மாதம் முழுவதும் நாம் கற்கவிருக்கிறோம். அதிலே முதலாவது தலைப்பாக அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளுதல். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்கள் இறை நம்பிக்கை கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவை பற்றி எத்தகைய விஷயங்களையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவும் நமக்கு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று சொல்லித் தருகிறார்களோ அந்த எல்லா விஷயங்களையும் நாம் நம்பிக்கை கொண்டாக வேண்டும். இதிலே ஏதேனும் ஒரு விஷயத்திலே நமக்கு நம்பிக்கை இல்லை என்று சொன்னால் அவர் ஒரு முஃமினான இறை நம்பிக்கையாளனாக இந்த உலகத்திலே இருக்க முடியாது. அல்லாஹுவினுடைய பார்வையிலும் அவர் ஒரு முஃமினாக இருக்க முடியாது. அந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, இறை நம்பிக்கை என்பது அவரிடத்தில் இருக்க வேண்டும். அந்த இறை நம்பிக்கை ஈமான் என்பது முழுமையாக இருக்க வேண்டும். அதிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒருவன் இருக்கிறான், நம்மை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா படைப்புகளும் அவனால் படைக்கப்பட்டது. அவனை மட்டுமே நாம் வணங்க வேண்டும். அவனுடைய பெயர்களையும் பண்புகளையும் நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்ற விஷயங்களை எல்லாம் நாம் உறுதியாக நம்பிக்கை கொண்டாக வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே அழகாக சொல்லி காட்டுகிறான்.
இன்ன ரப்பக்குமுல்லாஹல்லதி خلق السماوات والأرض في ستة أيام ثم Zdawah على العرش يغشي الليل النهار يطلبه حديثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق وأمر تبارك الله رب العالمين என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான். உங்களுடைய இறைவன் அல்லாஹ்தான் வானங்களையும் பூமியையும் 6 நாட்களில் படைத்தான். பின்னர் அர்ஷின் மீது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அமர்ந்தான். இரவை பகலை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூடுகிறான். பகல் இரவை வேகமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. சூரியனும் சந்திரனும் நட்சத்திரங்களும் அவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவற்றை படைத்தான் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். படைக்கின்ற ஆற்றலும் கட்டளையிடுகின்ற ஆற்றலும் அல்லாஹுக்கே உரித்தானதாக இருக்கிறது. அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹ் பாக்கியம் புரிந்தவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த எல்லா உலகத்தையும் படைத்து அவற்றை பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய இறைவன் யார்தான்? அல்லாஹுதான். அல்லாஹுதான் அவை அனைத்தையும் அவன் ஒருவன் மட்டுமே என்ன செய்து கொண்டிருக்கிறான்? இந்த உலகத்தை படைத்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை வர வேண்டும். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், யா மூசா இன்னி அனல்லாஹு ரப்புல் ஆலமீன். மூசா நபியை அழைத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், மூசாவே, அகிலத்தினுடைய இறைவனாகிய அல்லாஹுதான் நான் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்ப இந்த உலகம் அனைத்திற்கும் ஒரே ஒரு இறைவன் தான் இருக்கிறான். அவன்தான் அனைத்தையும் படைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறான் என்பதையும் அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே சொல்லுகிறான். அதே போன்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான், இன்னனி அனல்லாஹு லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதூனி வஅகீமுஸ் ஸலாத்த லித்திக்ர். அல்லாஹ் தன்னுடைய திருமுறையிலே சொல்லுகிறான், நிச்சயமாக நான் தான் அல்லாஹ் உங்களுடைய இறைவனாக இருக்கிறேன். என்னை தவிர வணக்கத்திற்குரியவர் உங்களுக்கு யாரும் இல்லை. நீங்கள் யாரையும் நீங்க என்ன செய்யாதீங்க, வணங்காதீர்கள். என்னையே நீங்கள் வணங்குங்கள். என்னை தொழுகையின் மூலமாக நினைவு கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான். அப்ப அல்லாஹுவை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும். அவனை எப்படி நினைவு கூற வேண்டும்? தொழுகையை நாம் நிறைவேற்றுவதன் மூலமாக.
தொழுகையிலே நாம் கவனம் செலுத்துவதன் மூலமாக அல்லாஹுவை நாம் நினைவு கூற வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே மிக தெளிவாக சொல்லுகிறான். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்றொரு வசனத்திலே குறிப்பிடுகிறான், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹ் லா ஃபஸததா ஃபசுப்ஹானல்லாஹி ரப்புல் அர்ஷி அம்மா யஸிஃபூன். வானம் பூமி இந்த இரண்டையும் அல்லாஹுவை தவிர வேறொரு கடவுள் வேறொரு இறைவன் இருப்பான் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த வானமும் பூமியும் அழிந்து போயிருக்கும். ஒரு சரியான கட்டுப்பாட்டில் என்ன செய்திருக்காது, வானம் பூமி இயங்கி இருக்காது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இணை கற்பிக்கின்ற வார்த்தைகளை, அல்லாஹ்விற்கு யார் இணை கற்பிக்கிறார்களோ அப்படிப்பட்ட வார்த்தைகளை எல்லாம் விட்டு பரிசுத்தமானவனாக இருக்கிறான். அர்ஷின் அதிபதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இருக்கிறான் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்ற நம்பிக்கை ஒரு முஸ்லீமான ஆணிடத்திலும் பெண்ணிடத்திலும் இருந்தே ஆக வேண்டும் என்பதை இந்த வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றன. அதே போன்று இந்த அகிலத்தினுடைய எல்லாவற்றுக்கும் ரப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான். நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஓதுகிறோமே, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த அகிலத்தை படைத்து அதை ரட்சித்து கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வல்ல நாயனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, அப்படிப்பட்ட மகத்தான ஒரு ரப்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்து கொண்டிருக்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். எல்லாவற்றையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், எல்லாவற்றையும் செவியேற்றுக் கொண்டிருக்கிறான், எல்லாவற்றிற்கும் ரிசுக்களித்துக் கொண்டிருக்கக்கூடியவன் தான் இந்த ரப்புல் ஆலமீன், அகிலத்தினுடைய இறைவன் என்பதை ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் நம்பிக்கை உண்டாக வேண்டும். அதே போன்று இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சிறிய படைப்புகளானாலும் மிகப்பெரிய பிரம்மாண்ட படைப்புகளானாலும் அது அல்லாஹ்வினால் மட்டுமே படைக்கப்பட்டவை என்ற நம்பிக்கை ஒரு மனிதனிடத்தில் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், குலில்லாஹு ஹாலிகு குல்லி ஷைஇன் வஹுவல் வாஹிதுல் கஹார். மிக தெளிவாக அல்லாஹ் சொல்கிறான், ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் படைத்தான் என்று நபியே நீங்கள் அவர்களிடத்திலே கூறுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லுகிறான்.
திருமறையின் மூலமாக எல்லா படைப்புகளையும் படைத்ததும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான். அதே போன்று மற்றொரு வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் பொழுது, வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிஸ்குஹா. திருமறையிலே அல்லாஹ் சொல்லுகிறான், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ரிஸ்க் வழங்குவதை பொறுப்பேற்றிருக்கிறான். அதில் யாருக்கும் என்ன இல்லை, எந்த கூட்டும் இல்லை. எந்த உயிரினமாக இருந்தாலும் எந்த படைப்பாக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அதற்குரிய ரிஸ்கிற்கு அல்லாஹ் பொறுப்பு. ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு ஒரு நாளைக்கு என்ன ரிஸ்க்கு கிடைக்க வேண்டுமோ அது அல்லாஹ்விடத்திலிருந்து கண்டிப்பாக கிடைத்தே ஆகும். அதை யாராலும் என்ன செய்ய முடியாது, தடுத்து நிறுத்திவிட முடியாது. அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒன்றை தடுத்து விட்டான் என்று சொன்னால் அதை கொடுப்பதற்கும் யாராலும் என்ன செய்ய முடியாது, முடியாது. அப்படிப்பட்ட வாழ்வாதாரம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கொடுக்கக்கூடியவன் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்பதை நாம் நம்பி இருக்க வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், மன் ரப்புஸ் ஸமாவாத்தி ஸப்இ வ ரப்புல் அர்ஷில் அஸீம் சயகூலூன லில்லாஹ் குல் அஃபலா தத்தகூன். அதாவது நீங்கள் இந்த மக்களிடத்திலே கேளுங்கள், இந்த ஏழு வானத்தையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பு யார் என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேளுங்கள், அவர்கள் அல்லாஹ்தான் என்று கூறுவார்கள். இது யாரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகிறான்? மக்காவிலே இருக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கக்கூடிய அந்த குஃபார்களிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்க சொல்கிறான். அவர்கள் இந்த உலகத்தினுடைய இறைவனாக யாரை நம்பியிருந்தார்கள்? அல்லாஹுவைத்தான் நம்பியிருந்தார்கள். பாதுகாப்பு தேடுவதாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் தான் பாதுகாப்பு தேடினார்கள். ரிஸ்கை வழங்கக்கூடியவன் அல்லாஹ் என்று நம்பியிருந்தார்கள். இருந்தாலும் அவர்கள் என்ன செய்தார்கள்? அல்லாஹ்விற்கு இணை கற்பித்து வாழ்ந்தார்கள். வணக்க வழிபாடுகளில் இணை கற்பித்தார்கள். அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வன்மையாக கண்டித்து வசனங்களை இறக்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வந்ததே என்னதான், இந்த ஓரிரை கொள்கையை, அல்லாஹுவை மட்டும்தான் வணங்க வேண்டும், அவன்தான் உங்களுக்கு வாழ்வாதாரம் அளிக்கிறான், அவன்தான் உங்களுக்கு ரிஸ்க் அளிக்கிறான், எனவே நீங்கள் அவனை மட்டுமே வணங்குங்கள் என்று அந்த மக்களுக்கு அறிவுரை சொல்ல அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர் தான் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அவர்களுடைய நோக்கம் எதுவாக இருந்தது? இந்த ஓரிரை கொள்கையான தௌஹீதை எடுத்துச் சொல்வதற்குத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கத்து மக்களிடத்திலே வந்தார்கள் என்பதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே தெளிவுபடுத்துகிறான்.
இப்போ ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடியவர் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வணங்குவதற்கு தகுதியானவன் அவன் ஒருவன்தான் என்பதையும் அவன் நம்பிக்கை கொண்டாக வேண்டும். அதே போன்று எல்லா விஷயங்களையும் எல்லாவற்றையும் சிறியதாயினும் பெரியதாயினும் அவற்றையெல்லாம் படைத்து பாதுகாத்து அவற்றிற்கு அனைத்து செயல்களையும் கண்காணித்து கொண்டிருக்கக்கூடியவன் அல்லாஹுதான் என்பதை அவன் என்ன செய்தாக வேண்டும், நம்பிக்கை கொண்டாக வேண்டும். அந்த அடிப்படையிலே ஒவ்வொரு முஸ்லீமும் அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டாக வேண்டும். இன்னும் சில செய்திகளை அடுத்த வகுப்பிலே நாம் தொடராக பார்ப்போம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.